அட்லியோட டைரக்ஷன்ல தளபதி விஜய் சார், நயன்தாரா, கதிர், யோகி பாபு, ஆனந்த்ராஜ், விவேக், ஜாக்கி ஷெராப், இந்துஜா இப்படி பல பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிட்டு வரும் படம் தான் vijay sixty three. இது வரைக்கும் இந்த படத்தோட படப்பிடிப்புகள் அறுபது சதவிகிதம் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ஊர் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதர் ஸ்டேட்ல படப்பிடிப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு விஜய் சார் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு. விஜய் சார் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக சென்னையை சுற்றி தான் இப்ப அந்த படத்துக்கான படப்பிடிப்பை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் சென்னை யூபில ஆறு கோடி ரூபாய் செலவுல பிரம்மாண்டமான செட்டு போட்டு தொடர்ந்து ஐம்பது நாளைக்கு இந்த படத்தோட படப்பிடிப்புகள் நடைபெற இருக்கு. இந்த படத்தை கொண்டாடுறதுக்காக விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்துல இருந்து புதுசா ரெண்டு பிரச்சனைகள் உருவாகி இருக்கு. அதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த படத்தோட கதை என்னோட கதை அப்படின்னு சொல்லிட்டு குறும்பட இயக்குனர் கே பி செல்வா நீதிமன்றத்துல புகார் கொடுத்திருக்காரு. ரெண்டாவது பிரச்சனை, சொன்ன பட்ஜெட்டை விட அதிகமா செலவாகிட்டதா atlee மீது தயாரிப்பாளர் தரப்பு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கு விஜய் சாரிடம் விளக்கம் கொடுத்த atlee என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல, எல்லாத்துக்கும் சரியான கணக்கு இருக்கு, ஆடிட்டரை வச்சு கூட ப்ரொடியூசர் கணக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு தன்னோட தரப்பு விளக்கத்தை atlee தெரிவிச்சிருக்காராம். atlee சொன்னதை விஜய் சாரும் ஏத்துக்கிட்டதா தகவல் வெளியே இருக்கு. இப்போ அந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அட்லியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.